ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் Rangampalayam Register office காம்பவுண்டுக்கு பக்கத்துலேயே இந்த இடம் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. Dtcp approved site இது. ரேரா அப்ரூவலோடு இருக்குது. சைட் லொக்கேட் ஆகிருக்கிற இடத்துல இருந்து ஆர்ட்ஸ் காலேஜ் பார்த்தீங்கன்னா 500 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், Tips School பார்த்தோம்னா 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் லொக்கேட் ஆகிருக்கு. கம்பெனியோட டைரக்ட் சேல் இது. கமிஷன் எதுவும் இல்லை. மினிமம் பிளாட் சைஸ் பார்த்தோம்னா 1150 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து அலாட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த லே அவுட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.